மரியாதைக்குரிய பாரத பிரதமரை மனநிறைவோடு வரவேற்றுவிட்டு தந்தை கொஞ்சம் உடம்பு சரியில்ல கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பிட்டேன் அவரை வரவேற்றது மனநிறைவு தந்தது ஏன்னா இலங்கையிலிருந்து மீனவர் பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு வருங்காலத்தில் இத்தகைய பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்கான அத்தனை முயற்சிகளையும் மேற்கொண்டு விட்டு அந்த அதிபரால் இலங்கை அதிபராலேயே இந்த மண் எந்த விதத்திலும் இந்தியாவிற்கு எதிராக பயன்படாது என்ற உறுதிமொழியை வாங்கிவிட்டு அங்கே உள்ள தலைவர்கள் தமிழ் தலைவர்களை எல்லாம் சந்தித்து விட்டு இவ்வளவு தமிழ் மக்களுக்கு கொடுத்து விட்டு இங்கே வருகின்ற பிரதமரை வரவேற்க வேண்டுமா இல்லையா வரவேற்காமல் குழு குழு ஊட்டிக்கு போய் உட்கார்ந்திருந்தால் என்ன தமிழக மக்களை நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் இலங்கையில் தமிழ் மக்களுக்கு ஆதரவு தெரிவித்து விட்டு வந்திருக்கிறார் இங்கே தமிழ் மக்களுக்காக தமிழக மக்களுக்காக எட்டாயிரம் கோடி பெருமானம் உள்ள திட்டங்களை சமர்ப்பிக்கிறார் தமிழக மக்களுக்கு ஆனா தமிழக முதலமைச்சர் அதை பார்த்து பயந்து கொண்டு ஏன்னா அவருக்கு பொறுக்கல தமிழ்நாட்டும் குடுக்கல கொடுக்கல ஆனா கொடுத்தா அவருக்கு பொறுக்கல உடனே ஊட்டிக்கு போயிட்டாரு குழு குழு ஊட்டி இவருக்கு தேவையான அந்த காலத்துல இவங்களோட வசனம் ஒண்ணு கேள்விப்பட்டிருக்கேன் கும்பி எரியுது குழு குழு ஊட்டி உனக்கு தேவையானலாம் இவங்க சொன்னவங்க இன்னைக்கு சற்றே இளைப்பாற ஊட்டிக்கு போயிட்டாங்க எப்ப இளைப்பாரு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் இங்கே தமிழகத்திற்கு வரும்பொழுது இளைப்பாறு உங்களுக்கு தேவையா ஆக இது வந்து ஒரு நடைமுறை பிரதமர் ஒரு மாநிலத்திற்கு வந்தால் அந்த மாநில முதலமைச்சர் அவரை வரவேற்க வேண்டும் என்பது நடைமுறை விதிமுறை வேணும்னே அதை அதை விட்டு விட்டு அங்க இளைப்பாற போயிருக்காராம் அங்க போய் என்னெல்லாம் பேசுற மரியாதைக்குரிய பாரத பிரதமர் இன்னைக்கு அவர் வேஷ்டி சண்டை போட்டாரு நம்ம கலாச்சாரத்தை அவர் எடுத்து கொண்டார் முதல்வர் எப்படி கலாச்சாரத்தை பின்பற்றுகிறார் என்று நீங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிற என்று அதனால இந்திய காலகட்டத்துல மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மிக அழகாக சொல்லியிருக்கிற முதல் தாலே உங்க மொழியில கையெழுத்த போட்டு பழகுங்க உங்க மொழியில முதல் பேர வச்சு பழகுங்க அதுக்கப்புறம் மொழியை பற்றி பேசலாம் எல்லாமே இரட்டை வேடம் பேரு தமிழ்ல வைக்கிறது கிடையாது கையெழுத்து தமிழ்ல போறது கிடையாது பேர் தமிழ்ல பேசுவது கிடையாது தான் படிக்கிற தான் நடத்துற பள்ளிக்கூடத்துல தமிழ் சொல்லி கொடுக்கறது கிடையாது கல்வி அமைச்சரின் மகனே தமிழ் படிக்கிறது கிடையாது ஆனா தமிழ் தமிழ்னு பேசுவாங்க இனிமேல் தமிழக மக்களை மொழியை வைத்து ஏமாற்ற முடியாது பிரதமர் இன்னைக்கு என்ன அழகா வணக்கம் தெரிவித்து எல்லாரும் அஸ்வினி வைஷ்ணவ் கூட என்ன நல்லா இருக்கீங்களான்னு கேட்கிறாரு ஆக பிற மொழியை சார்ந்தவர்கள் மொழியில் பேசுவது எவ்வளவு பெருமை மிக்க விஷயம் அழுதுகிட்டே இருங்க மரியாதைக்குரிய பிரதமர் சொன்ன மாதிரி முதல்வர் உட்பட அழுது கொண்டே இருங்கள் அழுத்தான் போகிறீர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருக்கு மேல் இன்னும் அழா அழுதான் போறீங்க ஊட்டியில போய் என்ன பேசுறாரு தமிழக மக்களுக்கு எதுவும் கொடுக்கலன்னு பேசிட்டு இருக்காரு பேசுகின்ற நேரத்துல எட்டாயிரம் கோடிக்கு திட்டங்களை பாரத பிரதமர் சமர்ப்பிக்கிறார் இவர் டக் அவுட் எல்லாம் பேசுறாரு நாக் அவுட் ஆகப் போகிறவர் டக் அவுட்டை பத்தி பேசுறாராம் முற்றிலுமாக மரியாதைக்குரிய அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் தமிழக மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் தமிழக மக்களுக்காக ஒரு பிரதமர் வந்திருக்கிறார் நீங்க ஊட்டிக்கு போனா என்ன அர்த்தம் அதே மாதிரி மருத்துவ நுழைவுத் தேர்வு இன்டர்வியூ அது வந்து கேன்சல் நான் பார்த்தேன் இது எப்படி வெங்கடேசன் வந்து மத்திய அரசு தெரியாம ஒரு தேதி அறிவிச்சிட்டா வேணும்னே நீங்க அந்த தேதி அறிவிச்சீங்கன்னு சொல்வாரு இன்னைக்கு அறிவிச்சிட்டு நீங்க எங்கேயோ போறீங்கன்றதுக்காக ரெண்டாயிரம் மூவாயிரம் பேரை சங்கடத்துல ஆழ்த்தினீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படி ஆணவம் நான் என்ன சொல்லறேன்ங்க நான் இரண்டு மாநிலத்தை பார்த்திருக்கிறேன் ஒரு மாநிலத்துல இதே மாதிரி தான் எறக்குறே ரிப்ளே ஆகுது இந்த மனசுல எப்ப பிரதமர் வருவாரோ எப்ப தெலுங்கானாவுக்கு நல்ல திட்டங்களை கொடுப்பாரோ அப்ப சந்திரசேகரர் வர மாட்டார் புரக்க நினை மக்கள் அவரை புறக்கணித்தார்கள் அதே நிலைதான் தமிழகத்திற்கு வரப்போகுது பிரதமர் தமிழகத்திற்கு வரும் பொழுது நீங்கள் புறக்கணிக்கிறீர்கள் மக்கள் உங்களை புறக்கணிப்பார்கள் என்பதை தெலுங்கானா சரித்திரம் சொல்லி இருக்கிறது ஏன்னா சும்மா வரல தமிழக மக்கள் மீது அன்பு கொண்டு ஆசை கொண்டு இன்னைக்கு வந்திருக்கிறார் ராமநவமி என்ற ஒரு மங்களகரமான நாள் அதுவும் எங்களுக்கு அங்கே கொண்டாடாமல் தமிழ்நாட்டிற்கு வந்து விட்டு இலங்கையில் இருந்து வெற்றி செய்தியோட வந்தவரை வரவாய்க்க மாட்டேன்னா என்ன அர்த்தம் அதனாலே முற்றிலுமாக முதலமைச்சர் இன்று தோல்வியடைந்திருக்கிறார் குழு குழுன்னு அவர் ஊட்டிக்கு போயிட்டார் ஆனா சென்னை குழு குழுன்னு ஆயிடுச்சு அதான் ஆயிடுச்சு நன்றி

மீனவர்கள் துன்புறுத்தப்பட்டார்கள் கொலை செய்யப்பட்டார்கள் அவங்க காட்சி காலத்துல அங்க தவித்து கொண்டிருந்த சிறையில் வாழ்ந்த மக்களை பிரதமர் வந்து வெளியிட்டு விடு விடுவித்தார் அது நாமெல்லாம் வந்து இங்க வரவேற்றோம் அதனால இவ்வளவு பேச்சுவார்த்தை நடத்திருக்குமோ அது பேச்சுவார்த்தை நடத்திருக்க மாட்டாரா ஆக நீங்க வரவேற்க கூட உங்களுக்கு அக்கறை இல்ல பிரதமர் அவர்கள் தமிழ் மக்களுக்காக எல்லா விதத்திலும் அவர் நான் வந்து ஆதரவா இருக்கிறேன் பேசி கொண்டு வந்திருக்கிறார் ஆக முதல்ல நல்லதை பாராட்ட பழகுவோம் முதலமைச்சரவை கேட்டிங்களா பிரதமர் இன்னைக்கு வராரு அது வழிமுறையாச்சு ஏன் நீங்க இன்னைக்கு வரவேற்க வரல அப்படின்னு ஆக நான் எதையுமே பின்பற்ற மாட்டேன் குடியரசு தலைவர் அலுவலகத்தை நான் மதிக்க மாட்டேன் பாராளுமன்றத்தை நான் மதிக்க மாட்டேன் எதையும் நான் மதிக்க மாட்டேன் ஆனா நான் அப்படிதான் இருப்பேன்னா மக்கள் உங்களை மதிக்காமல் போவார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இல்ல அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க போட வரும்போது ரயில் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது ஸ்டார்ட் பண்ணும்போது ஒண்ணு சீர் பிரச்சனைகள் வந்தா ஸ்டார்ட் ஆனதை பாருங்க சக்கானதை பாக்காதுங்க முதல்ல முன்னைக்கு முத்தரசன் பேசுனதோ செல்வப்பெருந்தையோ தருப்பு கொடியோ எல்லாம் நீர்த்து போச்சுங்க மரியாதைக்குரிய பாரத பிரதமோட பலத்துல எல்லாமே கீழ விழுந்து போச்சு பேசுறவங்க பேசி கொண்டுதான் இருப்பாங்க இன்னும் கொஞ்சம் பிரதமர் சொன்ன மாதிரி அழுவுறத இன்னும் கொஞ்சம் அழுவாங்க சத்தம் போட்டு அழுவாங்க கொண்டே இருக்க வேண்டும் நாங்கள் எழுது கொண்டே இருக்கிறோம் அவ்வளவுதான் போராட்டம் நடந்ததா அப்படியா போலீஸ் நீங்க அனுமதியில் ஓடுன போராட்டம் நடந்ததோட ஓடுனவங்களை தான் நான் அதிகம் பார்த்தேன் இன்னொன்று அந்த பொதுச் செயலாளர் ஒரு கேள்வி கேட்டீங்க வக்ஃபோன் மசோதால என்ன இருக்குன்ற பதில் சொல்ல முடிஞ்சதா அப்படின்னு பேர் வந்த உடனே இன்னைக்கு இஸ்லாமிய பெண்களின் கூட்டமைப்பு மசோதாக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கு இப்ப என்ன சொல்றீங்க விஜய் இன்னைக்கு என்ன சொல்றாரு அப்ப இஸ்லாமிய பெண்கள்லாம் தப்பா முடிவு செய்யறாங்க சொல்றாங்களா இது இஸ்லாமியர்களுக்கு எதிரானதே இல்ல இது இஸ்லாமியர்களுக்கு ஆதரவானது எல்லா இடத்தையும் சுட்டி சுட்டி நீங்க வச்சுக்காதுங்க அதைத்தான் சொல்றேன் அவர் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் அதனால் இருந்திருக்கிறாரு நன்றி